உலகெங்கும் உள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம ஜோதி நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை தங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றொரு ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு, விரையாதிபதி இரண்டில் இருந்தால் விரயமா வீடா என்ற தலைப்பில் இன்றைக்கி நம்ம ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்ய இருக்கிறோம். இந்த ஜாதகர் பார்த்திங்கன்னா 2023 தொடக்கத்தில் வந்து ஜாதகம் பார்த்துருந்தார். அப்போ வந்துட்டு அவருக்கு வீடு கட்டலாங்களா, வீடு அமையுமா, அதுக்குண்டான கொடுப்பினை என் ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியோடு வந்தார். அது மட்டும் இல்லாமல் மற்ற இடத்துல பார்க்கும் பொழுது வேணாம், இப்போ உங்களுக்கு வீடு கட்டக்கூடாது, அந்த அமைப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம சொன்னது, உங்களுக்கு இந்த தசாபுத்தி உங்களுக்கு வீடு நிச்சயமாக அமையும், ஆனால் அந்த வீடு வந்துட்டு ஒரு வில்லங்கத்தோடு வந்து வரும், அப்படி வர்ற சொத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு வீட்டில் ஒரு சின்ன ஒரு கர்ம காரியம் நடந்த பின் உங்களுக்கு அந்த வீடு அமையும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஜாதகத்துக்கு நடந்தது. அது ஏன் அப்படி சொன்னோம், என்ன அதுக்குண்டான மூல நூல் என்ன அப்படின்றதான் நம்ம இந்த ஜாதகத்தில் பார்க்க இருக்கிறோம், இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதனால் தொடர்ந்து இந்த பதிவை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஜாதகர் ஆண், 30/12/1982 வருடம் 4:13 காலை மதுரையில் பிறந்தவர் இந்த ஜாதகர். ஜாதகர் விருச்சிக லக்னம், லக்னத்தில் குரு பகவான், இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் சூரியன் கேது, மூன்றாம் இடத்தில் செவ்வாய் புதன், எட்டாம் இடத்தில் சந்திரன் ராகு, 12ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். ஜாதகர் பிறந்தது பார்த்திங்கன்னா ராகு திசையில் இருப்பு 17 வருடம் 11 மாதம் 8 நாள் இருக்கு அந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் குரு தசை முடிஞ்சு இப்போ சனி தசை, சுக்கிர புத்தி இப்போ நடப்பில் இருக்குது. இப்போ ஜாதகர் வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு கேள்வியோடு வந்து இருக்கார். இவங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாலாம் அதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறாரு. அவர் உச்சமாகவே இருந்தாலும் விரயஸ்தானத்தில் இருக்கிறாரு. மேலும் அவருக்கு சாரம் கொடுத்த ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதால இப்போ நீங்கள் வீடு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மகிட்ட சொல்லும் பொழுது, நம்ம பார்த்தும் பொழுது நம்ம சொன்னது இல்லை, இந்த இது வீடு கட்டலாம், உங்களுக்கு 1க்கு 2 வீடே கூட கட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது, அதனால் நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்லியிருந்தோம். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா மூல நூல் சொல்லுகின்ற பாடல் தான். இதுக்குண்டான மூல நூல் பார்த்திங்கன்னா ஜாதக அலங்காரத்தில் இருந்து ஒரு பாடல். அந்த பாடல் பார்த்திங்கன்னா, பங்கமில் வியத்தின் மன்னன் பரிந்து இரண்டாம் இடத்தில் தங்க நல் வீடு கட்டி சகல பாக்கியமும் சேர்ப்பான். இங்கித வியத்தோன் தன்னோடு எத்தனை கிரகங்கள் கூடும் சங்கை அத்தனை வீடு கட்டும் சாமர்த்தன் தானே அப்படின்றது அந்த பாடல்.
இன்னொரு தடவை சொல்கிறேங்க. பங்கமில் வியத்தின் மன்னன் பரிந்து இரண்டாம் இடத்தில் தங்க நல் வீடு கட்டி சகல பாக்கியமும் சேர்ப்பான். இங்கித வியத்தோன் தன்னோடு எத்தனை கிரகங்கள் கூடும் சங்கை அத்தனை வீடு கட்டும் சாமர்த்தன் தானே அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வருகிறது. இதற்குண்டான விளக்கம் பார்த்தீங்கன்னா, 12ஆம் அதிபதி வியத்தின் மன்னன் அப்படின்னா 12ஆம் இடம், 12ஆம் அதிபதி இரண்டாம் இடத்துல அமர்ந்துட்டான். அவங்க நல்ல அழகான வீடு கட்டி சகல பாக்கியமும் பெறுவார்கள். அந்த 12ஆம் அதிபதியோட எத்தனை கிரகம் தொடர்பு இருக்கோ அத்தனை வீடு கட்டுவார்கள் அப்படின்னு அங்கே சொல்கிறாங்க. இப்போ அவருக்கு சுக்கிர புத்தி நடந்துட்டுருக்கு. 4ஆம் அதிபதி திசையில் சுக்கிரனோட புத்தி நடந்துட்டுருக்கு. 4ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல உச்சம் பெற்றுட்டாலும் தனக்கு வீடு கொடுத்த சுக்கிரனை விரையாதிபதியை இரண்டாம் இடத்தில் இருக்கும் விரையாதிபதியை பார்த்துடுறார். அப்போ 4ஆம் அதிபதிக்கு சுக்கிரனோட தொடர்பும் 12ஆம் அதிபதியோட தொடர்பும் அங்கே கிடச்சிருச்சு. அப்போ இந்த திசையில் அவருக்கு வீடு அமையும். அந்த வீடு எப்படி இருக்கணும் அப்படின்றத தான் நம்ம இங்கே பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ சொன்ன மாதிரி சனிக்கு சாரம் கொடுத்தவர் ராகு பகவான், அவர் போய் 8ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ 8ஆம் இடம் அப்படின்னாலே அவமானம், கண்டம், விரயம், வில்லங்கம், இன்சூரன்ஸு, அதே நேரத்தில் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கிறது அங்கே தான், 8ஆம் இடம் தான். அதே மாதிரி சனி வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே சுக்கிரனை பார்க்கும் பொழுதே உடன் சூரியனும் கேதுவும் இருக்கிறாங்க. சூரியன் அப்படின்றது அரசு, கேது அப்படின்றது வழக்கு. இப்போ இதை இணைச்சி பார்த்தோம் அப்படின்னா யாராவது வந்துட்டு வீடு வாங்கி லோனில் வாங்கி அவங்களால கட்ட முடியாமல் அந்த சொத்து ஏலத்துக்கு வரும். அப்படி வரும் பொழுது அதை நீங்கள் வாங்கலாம். அந்த வழக்குடன் அரசு வழக்கோடு இருக்கிற ஒரு சொத்தை வந்துட்டு நீங்கள் வாங்கும் பொழுது அது கொஞ்சம் ரேட்டு கம்மியாகவும் கிடைக்கும், உங்களுக்கு அது திடீர் அதிர்ஷ்டமாகவும் அமையும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே சமயத்தில் 8ஆம் இடத்துல, அதாவது தசாநாதனுக்கு சாரம் கொடுத்தவர் 8ஆம் இடத்துல இருந்தால் ஒரு கர்மத்தை சொல்லணும். அப்போது அங்கே சந்திரனும் கூடி இருக்கிறதால தாய் வழியில் ஏதாச்சும் ஒரு கர்மம் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். பொதுவாகவே பாக்யாதிபதி 8ஆம் இடத்துக்கு போயிட்டா ஒரு நல்ல காரியம் நடந்தால் ஒரு பாதிப்பு ஏற்படும், ஒரு பாதிப்பான ஒரு சம்பவம் நடந்தால் அதன் பின் வந்து ஒரு நல்ல காரியம் நடக்கும். அப்போ உங்க சொன்னது அந்த கர்மத்துக்கு பின்னாடி உங்களுக்கு அந்த வீடு அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அமைஞ்சது. இன்னும் மற்ற விதிகள் பார்த்திங்கன்னா, 4ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லும் பொழுது 4ஆம் அதிபதி தன் வீட்டிற்கு 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறாரு. அவர் தன் வீடு 4ஆம் வீடாகிய கும்பத்துக்கு 4ஆம் வீடாகிய ரிஷபத்தின் அதிபதியாகிய சுக்கிரனை பார்க்கிறார். இப்போ திசை வந்துட்டு சுக்கிர திசையில் சனி புத்தி இருக்கிறதால அந்த கொடுப்பினை, வீடு கட்டுற கொடுப்பினை இவருக்கு இருக்குது. அதே மாதிரி அந்த திசாநாதன் ராகுவை சொல்லும் பொழுது அவர் லக்னத்துக்கு 8ல் இருந்தாலும் திசாநாதன் அப்படின்ற சனிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார், 9ஆம் இடத்துல இருக்கிறார். மேலும் 4ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம் அப்படின்ற சொல்லிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அந்த ராகு இருக்கிறார்.
ஆக இந்த திசை 4ஆம் இடத்திற்கு ஏற்ற ஒரு திசையாக இருக்கிறது. அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் அதிபதி புதன் 4ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவர் உச்ச செவ்வாய், பூமிகாரகனாகிய உச்ச செவ்வாயும் அங்கே கூடியிருக்கிறார். ஆனால் அங்கேயும் ராசிக்கு 8வது அந்த சேர்க்கை இருக்கிறதால, இங்கே லக்னத்துக்கு 8ல் சாரநாதன் இருக்கிறாரு, ராசிக்கு 8ல் இந்த அமைப்பு இருக்கிறதால முதல்ல சொன்ன எப்படிப்பட்ட சொத்து வாங்கணும்னு சொன்னோமோ அந்த மாதிரி வரும், அப்போ பயன்படுத்திக்கங்கன்னு சொன்னதை இவர் சரியாக பயன்படுத்தி கொண்டார். அதுக்கேற்ற மாதிரி அந்த வீடு அமைஞ்சு இப்போ இந்த ஆவணி மாதம் அவர் கிரகப்பிரவேசம் வச்சிருக்கிறார். மேலும் இன்னொரு விதி பார்த்தீங்கன்னா, பொதுவாக லக்னத்தில் குரு திக்பலம் அடைகிறது ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னா, திக்பலம் அந்த லக்னத்தில் இருந்து திக்பலம் அடையும் பொழுது அவர் 5ஆம் இடத்தையும் பார்த்து விடுவார், 9ஆம் இடத்தையும் பார்த்து விடுகிறார். அப்போ 1 5 9 அப்படின்ற ஸ்தானம் பலப்படுகிறது. அதே போல் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி சுக்கிரன், 9ஆம் அதிபதி சனி அந்த சுக்கிரனை பார்த்துடுறாரு, சுக்கிரன் ராசியை பார்த்துடுறாரு. அப்போ ராசிக்கும் 1 5 9 1 5 9 தொடர்பு இருக்குது, லக்னத்திற்கும் 1 5 9 தொடர்பு இருக்கிறது விசேஷம். இதே மாதிரி விருச்சிக லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனும் சூரியனும் பார்த்திங்கன்னா பௌர்ணமி யோகத்தில் இருக்கிறதும் ரொம்ப விசேஷம். ஆக இந்த ஜாதகம் பலமான ஜாதகம் தான். மேலும் இப்போ அதுக்குண்டான தசாபுத்தி இருக்கிறதால வீடு அமையும் சொன்னோம், அமைஞ்சது நல்லபடியாக இருந்தது. ஆக இந்த ஜாதகத்தின் மூலமும் உங்களுக்கு நல்ல ஒரு விதிகள் கிடைத்திருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். மீண்டும் இதுபோல மற்றும் ஒரு ஜாதக ஆய்வு பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.